நாதேன முனிநாதேன பவேயம் நாதவானஹம் யஸ்ய நைகமிகம் தத்வம் ஹஸ்தாமலகதாங்கதம். காலம் வலம் புரியன்ன நற்காதலடியவர்க்கு தாளம் வழங்கித் தமிழ்மறை இன்னிசை தந்தவள்ளல் மூளும் தவநெறி மூட்டிய நாதமுனி கழலே நாளும் தொழுதெழுவோம் நமக்கார் நிகர் நானிலத்தே. ஆச்சாரிய சிரேஷ்டராக, ஆச்சாரியர்களிலே முதல்வராக எழுந்தருளி இருந்தவர் ஸ்ரீமன் நாதமுனிகள். அவருடைய திருநட்சத்திர தினம் ஆனி அனுஷம் என்கிற இன்ற உத்தமமான ஒரு தினம். நாதமுனிகளை பற்றி ரொம்ப ஆச்சரியமான அற்புதமான ஒரு வார்த்தை அப்படின்னா, தாளம் வழங்கி தமிழ்மறை இன்னிசை தந்தவள்ளல் நம் நாதமுனிகள் என்பதாக சுவாமி தேசிகன் ரொம்ப அபிமானத்தோட ரொம்ப அழகாக சாதிக்கிறார். நமக்கு தமிழ் வேதத்தை, தமிழ் மறையை நமக்கு கொடுத்தவர். ஆழ்வார்கள் அருளி செய்திருந்த தமிழ் வேதமானது ஒரு காலத்தினாலே அது கிடைக்காமல் போன போது, காலம் நிறையா ஆயிட்டு கிடைக்காத போன போது, ஸ்ரீமன் நாதமுனிகள் இந்த விஷயத்தை தெரிந்து கொண்டு யோகம் செய்து யோகத்திலே நம்மாழ்வாரை சாட்சாத்காரம் பண்ணி ஆழ்வார் மூலமாக திருவாய்மொழியும் மற்ற திவ்ய பிரபந்தங்களும் எல்லாமே அனுகிரகமாக பெற்றார். யோகிகளுக்கு மாத்திரமே கிடைக்கக்கூடிய பிரசாதம் அது. அதை அவர் பரம கருணையோடு கூட நமக்கு அந்த நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை இருபத்தி நாலு பிரபந்தங்களாக வகுத்து நமக்கு அருளி செய்தார், நமக்கு கொடுத்தார். எப்படியானால் திவ்ய தேசங்களிலே எம்பெருமான் அங்கே திவ்ய தேசத்துக்கு எழுந்தருளுகிறார் அப்படின்னா யாராவது மகர்ஷி தபஸ் பண்ணியிருப்பார். மார்க்கண்டேய மகர்ஷியோ இல்லை திவாகர மகர்ஷியோ இந்த மாதிரி ஏதோ ஒரு மகர்ஷி தபஸ் பண்ணினார், அவருக்கு பெருமாள் பிரத்யட்சமானார் அப்படின்னு வரும். அது வாஸ்தவம். அப்புறம் நமக்கு ஏன் பிரத்யட்சமானார் அப்படின்னா அது கருணையினாலே, அவர் தபோபலத்தினாலே சாதித்தார். அதுக்கப்புறம் அவரே பிரார்த்திப்பார், தேவர் இங்கே எழுந்தருளிருந்து சாமானிய ஜனங்களுக்கு சேவை சாதிக்கணும்னா அப்போ பரம கருணையோடு கூட அவர் சேவை சாதிக்கிறார். இது அந்த மகர்ஷியினுடைய கருணை, அந்த பெருமாளுடைய கருணை, இது ரெண்டுமே.
அதை சுவாமி தேசிகன் சொல்றார், திராகீயசா சுச்சரித்தேன ததர்ச வேதாக தந்த்வாம் கரீச கருணா பரிணாமதஸ்தே பூதானி ஹந்தி நிகிலானி நிசாமயந்தி. காஞ்சிபுரத்தில் பேரருளாள பெருமாள் முதல் முதல்ல பிரம்மாவுக்கு சேவை சாதிச்சார்னா அவர் எத்தனையோ வருஷ காலம் தபஸ் பண்ணார் அதுக்காக. அதுக்கப்புறம் அஸ்வமேத யாகம் பண்ணார். அதையே சிரேஷ்டமான ரீதியில் தேவர்களையெல்லாம் வரவழைச்சு விஸ்வகர்மா வச்சு யாகவேதி நிர்மாணம் பண்ணி இப்படியெல்லாம் பண்ணார். அதனால் பிரம்மா போல இருக்கிறவர்கள் தான் சேவிக்க முடியும். அஸ்வமேதம் மாதிரி சிரேஷ்டமான யாகம் பண்ணால்தான் அதை சேவிக்க முடியும். நிறைய தபஸ் பண்ணாதான் சேவிக்க முடியும். திராகீயசா சுச்சரித்தேன ததர்ச வேதாக. ஆனால் இப்போ நாமெல்லாம் சேவிக்கிறோமே அப்படின்னா தந்த்வாம் கரீஷ கருணா பரிணாமதஸ்தே, நீர் பேரருளால் நோல்யோ அதனால எங்களுக்கும் சேவை சாதிக்கிறீர் அப்படின்னார். அந்த மாதிரி ரீதியில் சுவாமி நம்மாழ்வாரை யோகத்திலே யாரால் சாட்சாத்காரம் பண்ண முடியும் அப்படின்னா நாதமுனிகளால் மட்டும்தான் பண்ண முடியும். ஏன்னா அவரும் யோகியாக இருந்தபடியினாலே அவர் லட்சமாவிருத்தி கண்ணின் சிறுத்தாம்பு சொன்னார். இப்போ நம்ம பாராயணம் கேட்டோம் இல்லையோ, இந்த கண்ணினின் சிறுத்தாம்பை லட்சாவிருத்தி ஜபம் பண்ணாராம். ஜபம் பண்ணி நம்மாழ்வாரை சாட்சாத்காரம் பண்ணி அந்த திவ்ய பிரபந்தங்களை எல்லாம் அவர் உபதேசமாக அவர் பெற்றார். அது நியாயம். அதுக்கப்புறம் அந்த நாதமுனிகள் அதை கருணையோடு கூட நமக்கு அருளி செய்தார் அப்படின்றது இல்லையோ, அதுதான் அந்த நாதமுனியுடைய கருணை. ஏன்னா எனக்கு ஒரு விஷயம் கிடைச்சதுன்னா இன்னொருக்கு இன்னொருத்தருக்கு கொடுக்க மாட்டேன். நான் கஷ்டப்பட்டு ஒரு விஷயம் சம்பாதிச்சேன்னு வச்சுக்கோங்களேன், நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிச்சேன், நான் எதுக்கு உனக்கு கொடுக்கணும்? சாதாரணம் இருந்தால் பரவாயில்ல. திடீர்னு போய் கடையில் போய் நம்ம பத்து வாழைப்பழம் வாங்கினோன்னா நாலு வாழைப்பழம் கொடுக்குறோம், நாலு வாழைப்பழம் பக்கத்தில் வந்தால் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறோம். தபஸ் பண்ணி தான் ஒரு விஷயம் வாங்கணும் அப்படின்னா ரொம்ப ஒரு சின்ன உதாரணம்னா, ரொம்ப கஷ்டப்பட்டு ட்ரெயினில் சீட்டு பிடிச்சா வச்சுக்கோங்க, அவன் விடுவான் அதை. அந்த மாதிரியாக இப்போ வந்து நாதமுனிகள் ரொம்ப கஷ்டப்பட்டு இது பண்ணால் கூட பரம கருணையோடு கூட அந்த திவ்ய பிரபந்தத்தை நமக்கு கொடுத்தார். அதை தாளம் வழங்கி தமிழ் மறை, அந்த தமிழ் மறை இன்னிசையான தாளத்தோடு கூட நாதமுனிகள் ஆள வந்தார். இவர்கள் எல்லாமே கானத்தில் நிபுணர்கள். அதனால் கூரத்தாழ்வான், பராசர பட்டர் எல்லாருமே அப்படிதான், சுவாமி தேசிகன். அதனாலே அந்த கானத்தோடு கூட தேவகானத்தோடு கூட அந்த திவ்ய பிரபந்தத்தை நமக்கு கொடுத்தார். அதனால தான் வள்ளல், உண்மையில் வள்ளல் இவர் தான். தாளம் வழங்கி தமிழ்மறை இன்னிசை தந்த வள்ளல், நமக்கு நாலாயிரம் கொடுத்தவர்.